இரட்டை இலையை ஒட்டுமொத்தமாக முடக்க ஓ பன்னீர்செல்வம், ஓகேங்களா, ரகசிய திட்டம் போட்டிருப்பதாக தகவல்கள் அப்படின்றது நமக்கு வெளியாகி இருக்கிறது. இதை பற்றித்தான் இந்த காணொளியில் நம்ம தெள்ளத்தெளிவாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. காணொளியை தெள்ளத்தெளிவாக பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு, Tamilaga Arasiyal என்னும் சேனலுக்கு நீங்கள் கட்டாயம் புதிய பார்வையாளர்களாக இருக்கக்கூடும். ஓகேங்களா? புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இரட்டை இலையை ஒட்டுமொத்தமாக முடக்க OPS போட்ட ரகசிய திட்டம் என்ன திட்டமாக இருக்கும், எப்பேற்பட்ட திட்டங்களாக இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் அவருடைய ரகசிய திட்டங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா மாற்றத்தை நோக்கிய நகர்வுகள் எடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வெளியாகி இருக்கிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இரட்டை இலையை முடக்க OPS ரகசிய திட்டத்தை போட்டு வைத்திருப்பதாக தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. இது ஓபிஎஸ்ஸின் பிளான் அப்படின்னு சொல்லக்கூடிய திட்டங்கள் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா இருப்பதாக தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. இருக்கிறதுலேயே கொடூரமான விஷயம் என்ன அப்படின்னா, இரட்டை இலையை டோட்டலாக ஒட்டு மொத்தமாக, ஓகேங்களா, ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேலையில தான் இரட்டை இலையை எந்த அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா முடக்குவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது அப்படின்றத விஷயங்கள் இருக்கிறது அப்படின்னு வந்து பார்க்க முடிகிறது. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இது போல் ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான மாற்றங்கள் என்பது நடந்து அரங்கேறுவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதால் தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் அப்படின்றது நடந்துக்கிட்டு இருக்கிறதையும் நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. இரட்டை இலை சின்னத்தை ஒட்டுமொத்தமாக எந்த அளவிற்கு எவ்வளவு சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா முடக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா முடக்கிவிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு OPS பல்வேறு விதமான ரகசிய திட்டத்தை போடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருப்பதாக தகவல்கள் என்பது வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, ஓபிஎஸ்ஸின் ரகசிய பிளான்கள் எதை நோக்கிய நகர்வாக இருக்க வாய்ப்புகள் வந்து இருக்கிறது அப்படின்றத நம்ம இங்கே கம்பல்சரி பார்க்கத்தான் வேண்டும் நண்பர்களே. ஸோ ஓபிஎஸ்ஸுக்கும் இரட்டை இலைக்கும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான சம்பந்தங்களும் எதனை இன்னும் நோக்கி வந்து பார்த்திங்கன்னா நகரப்போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே வேலை என்னென்னா, இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. இது போல் நிறைய விதமான காணொளிகள் அப்படின்றது இருக்கிறது. அந்த ஒரு ஒரு விதமான காணொளிகளையுமே ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக நம்ம பொறுமையாக பார்க்கத்தான் போகிறோம் நண்பர்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுமே எல்லா விதமான இன்ஃபர்மேஷன்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டோம் நண்பர்களே. இரட்டை இலையை தனிப்பட்ட முறையில் முடக்க OPS ஏதேனும் ரகசிய திட்டத்தை போடுகிறார்களா? எப்பேற்பட்ட அறிவிப்புகள் வெளியாக போகிறது?